சிற்றம்பலம். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய முருகப்பெருமான் செந்தாமரை திருவடிகளையும் குருவர்களையும் சிந்தித்து சின்மயா மாணவர்களுக்கு ஆசிரியருக்கும் உடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுடைய குருகுலத்தைப் போல இதுவும் ஒரு குருகுலம். இந்த உங்களுடைய குருகுலத்தை ஆரம்பித்தவர் சின்மயாங்கிற பெரிய மகான் சித்தர் தோற்றுவித்தார். அதுபோல் இந்த திருமடத்தை ஒரு 140 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு காமிக்குவாங்க. ராமானந்த சாமிகள்ங்கிறவர் 140 வருஷத்துக்கு முன்னாடி 1880ஆம் வருஷம் இந்த மடத்தை தோற்றுவிக்கிறார். இதனுடைய நோக்கம் இந்த பகுதியில் கொல்லாமை, உயிர்கொலை கூடாது என்கின்ற நோக்கத்தோடு இந்த மடத்தை தோற்றுவிக்கின்றார். இந்த மடத்தினுடைய வழிபாடு முருக வழிபாடு. கௌமாரம்ங்கிறது முருக வழிபாடு. மற்றதெல்லாம் சைவம்னா சிவம்னு சொல்லுவாங்க, சாக்தேயம்னா சக்தி வழிபாடு, வைணவம்னா திருமால் வழிபாடு போல கௌமாரம் என்பது முருக வழிபாடு. நம்முடைய தமிழருடைய பாரம்பரிய பழமையான வழிபாடு எது என்றால் முருக வழிபாடு தான் நம்முடைய பழமையான வழிபாடு. அதற்கு கால எல்லை இல்லை, 2000 3000 ஆண்டுகள் சொல்கிறாங்க. நமக்கு பல இலக்கியங்களில் முருக வழிபாட்டினுடைய சிறப்பெல்லாம் நமக்கு இருக்குது. நமக்கு தொன்மையான இலக்கண நூல் என்ன தெரியுமா? தொல்காப்பியம். தொல்காப்பியத்தில் முருகனுடைய வழிபாடு இருக்குது. பின்னால் வர்ற சங்க இலக்கியங்கள் உங்களுக்கெல்லாம் படிச்சிருப்பீங்க. சங்க இலக்கியங்கள் பின்னால் வந்த அருணகிரிநாத பெருமான் போன்றவங்களாம் இதுக்கு முருகனுக்கு பல பாடலையெல்லாம் பாடி இருக்கிறாங்க. முருகனை சொல்கிற போது என்ன சொல்லுவாங்க? குன்றிருக்கும் இடமெல்லாம் சொல்லுங்க, தெரியாதா? குமரன் வீற்றிருக்க இடம். அதில் முதன்மையானதாக போற்றப்படுறது திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, பழமுதிர்ச்சோலை, திருத்தணி, சுவாமிமலை. இதுதான் 6 படை வீடுகள்னு சொல்லுவாங்க. படை வீடு 6னா இந்த 6 படை வீடு முருகனுக்குரியது. இருந்தாலும் எங்கெங்கெல்லாம் குன்று இருக்கிறதோ எல்லாம் நமக்கு சிறப்பு. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறது என்ன கோயில்? marudhamalai. அப்படிப்பட்ட பல இடங்கள் இருக்குது. இன்னும் பல கோயில்கள் எல்லாம் நமக்கு இந்த பக்கத்தில் எடுத்துட்டிங்கன்னா, அந்தல போனீங்கன்னா அனுபவி சுப்பிரமணியர் கோயில், குமரன் குன்று, குருந்தமலை, இப்படி பல கோயில்கள் நம்முடைய பகுதியிலெல்லாம் இருக்குது. அந்த வகையில் ராமானந்த சுவாமிகள் இதை தோற்றுவிச்சார். இப்போ அதுபோல் அவருக்கு பின்னால் இங்கே இருந்தவங்க கந்தசாமி சுவாமிகள் இருந்தாங்க. அவங்க உங்கள் பக்கத்தில் இருக்கிற மருதமலைக்கெல்லாம் பாடியிருக்கிறாங்க.
அதுக்கு பின்னால் இருந்தவங்க மூணாவது சுவாமிகள் எங்களுடைய குருநாதர் சுந்தர சுவாமிகள். அவருடைய காலத்தில் என்ன பண்ணுறாங்க, இங்கே பள்ளிக்கூடம் ஒரு 1967ல் ஒரு பள்ளிக்கூடங்கள்லாம் ஆரம்பிக்கிறாங்க. ராமானந்த சுவாமிகளுக்கு அந்த மடம் தோற்றுவிச்சு குருமுதல்வருடைய பெயரில் ராமானந்த சுவாமிகளுடைய பள்ளிக்கூடம். இப்போ உங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குழந்தைகள்லாம் போயிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. கந்தசாமி சுவாமிகள் ரெண்டாவது சுவாமிகளுடைய பேரில் மெட்ரிக் பள்ளி. அது பள்ளிக்கூடம் முதல் ராமானந்த சுவாமிகள் பேரில் இருக்கிறது தமிழ் வழி பள்ளி, இது மெட்ரிக் பள்ளி. அதுபோல் இப்போ நாம் வந்ததுக்கு பின்னால் 30 ஆண்டில் 2-3 பள்ளிகள் தோற்றுவிக்கிறோம். அதில் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூல். இப்போ உங்களுடைய பள்ளியில் எப்படி சிபிஎஸ் ஸ்கூலு மெட்ரிகுலேஷன் இருக்கிறது போல் இங்கே ஐசிஐசி சிலபஸில் கௌமாரம் சுசீலா KSR ஸ்கூல்னு ஒரு பள்ளி. அதுபோல் இன்னொரு ஸ்கூலு வாய்ப்பு இருந்ததுன்னா உங்கள் ஆசிரியரை கூப்பிட்டு போய் பாருங்கள். சிறப்பு பள்ளி. சிறப்பு பள்ளின்னா கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, ஸ்பெஷல் ஸ்கூல். அது என்ன ஸ்பெஷல் ஸ்கூல் அப்படின்னா உடல் பாதிப்பு அடைந்தவர்கள், மனம் பாதித்தவர்களுக்காக special school, mentally challenged children. அவர்களால் சுயமாக சிந்தித்து இயங்க முடியாது, நம்மளை போல சிந்தித்து உணர முடியாது. நம்மளுக்கு பசிக்குதுன்னு சாப்பாடு கேட்போம், உடம்பு சரியில்லைன்னா நாம் போய் அம்மா பப்பா விட்டு சொல்லுவோம். அந்த குழந்தைகளுக்கு எத்தனை வயசானாலும் சொல்ல தெரியாத குழந்தைகள் தான் மென்டலி சேலஞ்சு, சிறப்பு குழந்தைகளாக இருக்கிறாங்க. பேச தெரியாது, அதனால் அவங்களுக்கு எதையுமே படிக்க தெரியாது, வேகமாக செயல்பட தெரியாது. ஒவ்வொரு குழந்தைகளுக்கு சுத்தமாகவே இயங்க முடியாத நிலையிலேயே படுத்துட்டே இருப்பாங்க. அந்த குழந்தைகளுக்கு ஸ்பெஷல் சில்ட்ரன்னு பேர். அந்த சமுதாயத்தில் அந்த குழந்தைகளெல்லாம் நாமெல்லாம் ஒதுக்கக்கூடாது. நாம் எல்லாம் என்ன பண்ணுறோம், பார்த்துட்டு ஒதுக்கி வச்சிருவோம். அதெல்லாம் இன்னும் பார்த்துட்டு நாம் வேடிக்கை பொருளாக சிரிப்போம். நீங்கள் நம்ம நாளைக்கு முன்னாடி வந்துருந்து படம் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கு, அஞ்சலின்னு சொல்லிட்டு ஒரு படம் இருந்தது. அதில் ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா ஊனமாக இருக்கும். எல்லாரும் அந்த குழந்தைய கேலி பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. இந்த குழந்தைகள் ஒரு 300 குழந்தைகள், எதுவுமே இயங்க முடியாது. இருந்தாலும் அந்த குழந்தைகளிடத்துல தனித்திறமை இருக்குது. ஒவ்வொரு குழந்தைகளாக பார்த்தீங்கன்னா நல்லா பாடுவாங்க, நல்லா விளையாடுவாங்க. அவங்களும் ஒரு வருஷத்துக்கு 2 குழந்தை 3 குழந்தைய 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதுறாங்க. ஆகவே அந்த குழந்தைகளுக்காக இங்கே ஒரு பள்ளிக்கூடம் 300 குழந்தைங்க படிக்கிறாங்க. 12 வருஷமாக இருக்குது. வாய்ப்பு இருந்தால் போய் பாருங்கள். ஏன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுடைய குழந்தைகள்லாம் இருக்கலாம். அப்போ அந்த குழந்தைகளெல்லாம் நாம் என்ன பண்ணக்கூடாது, புறந்தள்ளக்கூடாது, அவங்களெல்லாம் ஒதுக்கி வைக்கக்கூடாது. அவர்களும் நம்மளை போல சமுதாயத்தில் ஒரு குழந்தைகள். அவர்களுக்கு நாம் என்ன பண்ணணும், உதவிகள் செய்யணும். பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு போகணும், அவங்களுக்கு ஆதரிக்கணும், அவங்களையெல்லாம் கேலி கிண்டலெல்லாம் பண்ணக்கூடாது. ஆக அப்படிப்பட்ட ஒரு பள்ளிக்கூடம் இங்கே இருக்குது. அதுபோல் உங்களுக்கு போனீங்கன்னா உங்களை இங்கே நான் முதல்ல சொன்ன 3 பேருடைய அருளாளர்களுடைய சமாதி. அவங்கெல்லாம் மறைஞ்சதுக்கு பின்னால் இங்கேயே அவங்களெல்லாம் புதைச்சு அன்னாடு அவங்களுக்கெல்லாம் வழிபாடுகள்லாம் நடக்கும். சான்றோர்களெல்லாம் அங்கங்கேயே அவங்களெல்லாம் இருந்த இடத்துலையே அவங்களுக்கு சமாதி வைப்பாங்க. அன்னாடு வழிபாடு செய்வார்கள் குருநாதர்களுக்கு. அதுபோல் இந்த பள்ளிக்கூடங்கள்லாம் இங்கேயே இருக்குது. பக்கத்தில் உங்களுக்கு எல்லா கோயிலும் உங்களுக்கு ஆசிரியர்லாம் கூப்பிட்டு போவாங்க. இங்கே விநாயகர், முருகன், சிவபெருமான், பெருமாள் எல்லா கோயிலும் ஒரே வளாகத்தில் இருக்குது. அதெல்லாம் போய் பாருங்கள். நீங்களும் நல்லா படிக்கணும். பெற்றோர்கள் காட்டுகின்ற நல்ல வழியில் வரணும். இந்த சமுதாயத்தில் தவறுகள் செய்யக்கூடாது. இன்றைக்கெல்லாம் இளைஞர்கள் தான் தவறான பாதைக்கெல்லாம் போகிறாங்கன்னு நான் பார்க்குறேன். போதைகளுக்கெல்லாம் அடிமைப்பட்டு வழி தடுமாறி போகிறாங்கன்னு பார்க்குறோம். அந்த வகையிலே நீங்கள் உங்களுடைய பெற்றோர்கள் உங்களை எல்லாம் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு நல்ல நிலைக்கு உயர்த்துவதற்காக கடுமையாக பாடுபடுறாங்க. ஆகவே எந்த சூழ்நிலையிலேயும் நீங்கள் பெற்றோருடைய வார்த்தைக்கு மாறாக செல்லக்கூடாது. அதுதான் உங்களுடைய பெற்றோருடைய எதிர்பார்ப்பு. நல்ல குழந்தைகள், நல்ல பள்ளிக்கூடங்களுக்கு, ஆன்மீகம் சார்ந்த ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறீங்க, நல்லா படித்து நல்ல மதிப்பெண் எடுத்து நல்ல உயர் பதவிக்கு போய் நீங்கள் நேர்மையாக குற்றங்கள் இல்லாமல் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, பொது தொண்டு செய்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, அரசு துறையில் இருந்தாலும் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய குருகுல கல்விகள் எல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. உங்களுக்கு நல்ல ஆசிரியர்கள், உங்களுக்கு நல்ல நிர்வாகம். ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி கூட உங்களுடைய பள்ளிக்கூடத்தில் நடந்த ஒரு விழாவுக்காக வந்திருந்த மாலை நேரத்தில் விடுமுறை நாளில் ஒரு RSS உடைய வழிபாடு நடந்தது. அதுக்காக 2 மாதத்துக்கு முன்னாடி கூட வந்திருக்கிறேன். ஆகவே ஒரு நல்ல பள்ளியிலே படிக்கின்ற நீங்கள் உங்களுடைய பள்ளிக்கும் உங்களுடைய பெற்றோருக்கும் இந்த தேசத்திற்கும் ஒரு நல்ல குழந்தைகளாக எதிர்கால இந்த பாரதத்தை வலிமையான ஒரு இந்தியாவாக அப்துல் கலாம் கண்ட ஒரு நல்ல இந்தியாவை உருவாக்குகின்ற குழந்தைகளாக உயர வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன்.